ரோமர் எட்டு ஒன்றில் என்ன சொல்லியிருக்குன்னா, கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கணும். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடக்கணும். அப்படி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடி நடக்கிறவங்களுக்கு என்ன கிடையாதுன்னா ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அதனால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து ஆண்டவருடைய அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஆவியானவருடைய சத்தத்தை கேட்டு ஆவியின்படி நம்ம நடக்கிறதுக்கு நம்மை வந்து அர்ப்பணிப்போம். அப்போ தான் நம்ம ஜெய வாழ்வு வாழ முடியும், ஜெயம் பெறுவோம். இங்கே வந்து சோதோம் கொமோரா அந்த பட்டணத்தாரை வந்து பார்க்குறோம். மாம்ச இச்சைக்கு உட்பட்டாங்க, உலக ஆசாபாசங்கள் இச்சைகளுக்கு அவங்க இடம் கொடுத்தாங்க. கடைசியில் என்ன நடந்து, சோதோம் கொமோரா பட்டணத்தார் இருந்த இடத்துல அக்கினியும் கந்தகமும் வந்தது. அந்த அக்கினியினாலேயும் கந்தகத்தினாலேயும் அவங்க அழிந்து போனாங்க. நித்திய அக்கினியின் ஆக்கினை அடைந்தார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அவர்களுடைய பாவம், அவர்களுடைய துன்மார்க்க கிரியைகள், துரிச்சைகள், தீய கிரியைகள், தீய நடத்தை, அவங்களுடைய பா அந்த மோசமான நடவடிக்கைகள் எல்லாம் சேர்ந்து அவங்கள அழிச்சு போட்டது. அக்னியினால் அழிவை அடைந்தார்கள். அதனால் அப்படிப்பட்ட இந்த மாதிரிப்பட்ட பாவங்களை செய்து அப்படிப்பட்ட ஒரு அழிவை வந்து நம்ம அடையக்கூடாது. பாவம் பாவம் பண்ணாமல் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு நம்ம அர்ப்பணிக்கணும். இன்னும் இன்னும் ஒன்று என்னென்னா, கண்களின் இச்சையினால் விழுந்து போன சிம்சோன் அவன் வந்து என்ன செய்கிறான், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தான், விழுந்து போனான். அடுத்தது தன்னுடைய ரெண்டு கண்களையும் அவன் வந்து இழந்தான், குருடனானாய். பெலிஸ்தியருக்கு மாவரைச்சி ஒரு நல்ல ஒரு நியாயாதிபதி, ஒரு அரசனா போல இருக்க வேண்டியவன், அரசன்தான் அந்த இஸ்ரவேலில் உள்ளவங்களுக்கு. அப்படிப்பட்டவன் இப்போ என்ன செய்கிறான்னா, கண்களையும் இழந்து பெலிஸ்தியர்களுக்கு மாவரைத்து கொண்டு ஒரு நிந்தையை அனுபவிச்சுட்டு இருக்கிறான். வேடிக்கை பொருளாக மாறி இருக்கிறேன், வேடிக்கை பொருளாகி அப்புறம் பெலிஸ்தரோட மடிந்து போனேன். இந்த மாதிரி கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்ததுனாலையும் சோதோம் கொமோரா சிம்சோன் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்ததுனால அழிஞ்சு போனேன். அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தார் வந்து மாம்ச இச்சைக்கு அவங்க இடம் கொடுத்ததுனால அவங்க வந்து அக்னியினால் அழிக்கப்பட்டாங்க. அதனால் இந்த மாதிரிப்பட்ட இச்சைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. இச்சைகளுக்கு கொஞ்சம் விலகி இருக்கணும், அது ரொம்ப நல்லது. இச்சைகளை நம்ம ஜெயிக்கணும். இச்சைகளுக்கு இடம் கொடு கொடுக்காம அதுலேருந்து ஒரு ஜெயத்தை வந்து பெற்றுக்கொள்ளணும்.
இச்சைகளுக்கு இடம் கொடுக்காதவர் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரை பின்பற்றும் போது நாமும் அந்த இச்சைகளை மேற்கொள்ளலாம். அவரை நம்ம பற்றிக்கொள்ளணும். அவருடைய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அவருடைய கிருபையினால் நம்ம ஜெயிக்கலாம். அவரை போல் நாமும் இந்த இச்சைகளை எல்லாம் முறியடிக்கலாம். இந்த இச்சைகளெல்லாம் ஒன்றும் நம்மளாம் அணுகாதபடிக்கு அவர் நம்மை பாதுகாத்துக்கிடுவார். அவரை உறுதியாக பற்றி கொள்ளும்போது, அவரை சார்ந்து வாழும்போது, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது, அவர் சொல்கிறபடி நடக்கும்போது இன்னும் நம்ம ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் ஒன்றும் வராது. அந்த மாதிரி வராத நம்ம பாதுகாத்துக்கிடலாம். அதனால் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும். யோவான் பதினாலு முப்பதில் இயேசு என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. உலகத்தின் அதிபதி உலகத்தின் அதிபதி என்ன செய்வான்? பல விதமான ஆசா பாசங்கள் இச்சைகளை எல்லாம் காட்டுவான். அவன் இயேசுகிட்ட வாரான், காட்டி அவர் அது அவர் எதுலையாவது ஒன்றும் இல்லை, அவர் அவர் அவர்கிட்ட ஏதாவது ஒன்று இருக்கா, அவனுக்குள்ளது அவனுக்குள்ள அந்த இச்சைகளோ அல்லது பாவமோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். ஆனால் அவர் அவனு அவனுக்குள்ள ஐட்டம்ஸ் வந்து ஒன்றும் அவரிடத்துல இல்லை. அதான் அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், இந்த சாத்தான் வாரான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அவனு அவனுக்கு ஐட்டம் ஒன்றும் என்னிடத்துல இல்லை. நான் பரிசுத்தர் அப்படின்னு சொல்கிறாரு. நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாக இருங்க. நான் பரிசுத்தமாக இருக்கிறேன். இந்த பரிசுத்தமாக இருக்கிற அவர்கிட்ட எந்த ஒரு அசுத்தமும் இல்லை, அவனுக்குள்ள ஐட்டம் ஒன்றும் இல்லை. அதனால் அவர் வந்து இப்படி தைரியமாக சொல்கிறாரு, வரான் அப்படின்னு. அந்த தீய குணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிட்ட இச்சைகளோ பாவமோ தீய குணமோ ஒன்றும் இல்லாதது போல் இல்லாதனால ஆண்டவர்கிட்ட ஒன்றும் அந்த ஆண்டவரிடத்துல அந்த சாத்தானுக்கு ஐட்டம் ஒன்றும் இல்லை. பாவமோ தீய குணமோ கெட்ட குணமோ அல்லது இச்சைகளோ ஒன்றும் இல்லாதனால இயேசுவை அவன் வந்தால் கூட ஒன்றும் செய்ய முடியாது. அவனு அவருக்கு பக்கத்தில் நெருங்கவும் முடியாது. ஏன்னா அவர் பரிசுத்தர். பரிசுத்தர் பக்கத்தில் அவனுக்கு வர முடியுமா? அந்த அசுத்தம் அது பக்கத்தில் வர முடியாது. அந்த பக்கத்தில் வரவும் முடியாது, அந்த அவரை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் அப்படின்னு நமக்கு வழிகாட்டி இருக்கிறாரு. நாம் அவரை பற்றி கொள்ளணும், உலகத்தையும் சாத்தானையும் ஜெயிக்கணும். அவர் ஜெயித்தார், அதனால் நாமளும் ஜெயிக்கக்கூடிய வகையில் அவரை உறுதியாக பெற்றுக்கொண்டு அவரை சார்ந்து அவருக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிக்கணும். அப்புறம் அர்ப்பணிக்கும் போது நம்ம இந்த இச்சைகளை எல்லாம் மேற்கொள்ளலாம். இச்சைகளெல்லாம் ஒன்றும் நம்ம பண்ணாது, சாத்தானும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம பரிசுத்தமாக ஆண்டவருக்கு பிரியமாக இருந்தால். ஆனால் அடுத்தது வந்து நம்ம என்ன செய்யணும்? உலகத்தை ஜெயிக்கணும்னு பார்த்தோம், அதுக்கு இயேசு கிறிஸ்துவை நம்ம பற்றி கொண்டா போகிறோம். அடுத்தது பிசாசை நம்ம ஜெயிக்கணும். ஆண்டவர் வந்து பிசா பிசாசை ஜெயிக்கிறதுக்கு வேத வசனத்தை நம்ம பயன்படுத்தணும், கையில் எடுக்கணும், வேத வசனத்தை பயன்படுத்தணும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வசனத்தை வச்சு தான் பிசாசை வந்து ஜெயித்தார் அப்படின்னு பார்க்குறோம். வேத வசனம் ஏன்னா ஒரு ஆவியின் பட்டயம், ஒரு பட்டயம். அந்த ப பட்டயத்தை வச்சு நம்ம பிசாசை வந்து என்ன செய்யணும்னா முறியடிக்கணும். அவனுடைய எல்லா சதி வேலைகளையும் தகர்த்து போடணும். அவனுடைய சதித்திட்டங்கள், அவனுடைய தடைகள், அவனுடைய எல்லா அக் அக்கிரம கிரியைகளையும் என்ன செய்யணும்னா பட்டயத்தினால அந்த வந்து முறியடிக்கணும். எபேசியர் ஆறு பதினேழில் தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிசாசு ஜெயிக்கிறதுக்கு தேவவசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நம்ம என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ளணும். வசனம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். வசனத்தை வச்சு அந்த சாத்தானை என்ன செய்யணும்னா விரட்டணும், முறியடிக்கணும். அந்த வேத வசனம் வந்து இருபுறம் கற்குள்ள பட்டயம் அப்படின்னு இருக்கு. எபிரேயர் நாலு பன்னெண்டில் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும், எபிரேயர் நாலு பன்னெண்டில் இருக்குது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கற்குள்ள எந்த பட்டயத்திலும் கற்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையாக இருக்கிறதாயும் இருக்கிறது. இருதயத்தின் நினைவுகள் யோசனைகள் எல்லாத்தையும் வகையாக இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாக வல்லமை உள்ளதாக இருக்குது, இருபுறம் கற்குள்ளதாக இருக்குது. இப்படி இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வல்லமை உள்ளதாக இருக்குது. இந்த வசனத்தை நம்ம என்ன செய்யணும்னா படிக்கணும், இருதயத்தில் பதித்து வச்சுக்கிடணும். அந்த வசத்தை வசனத்தின்படி நம்ம நடக்கிறதுக்கு பழகிக்கிடணும். அதுக்குள்ள முயற்சி நம்ம மேற்கொள்ளணும். அப்போ தான் அந்த எந்த சாத்தானுடைய தந்திரத்துலேயும் நம்ம மாட்டாதபடிக்கு நம்மை விலக்கி நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால் வேதத்தை படித்து அதன்படி வாழ்ந்து நம்ம ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். வசனத்தை பயன்படுத்தி சாத்தானை வந்து நம்ம து துரத்தி முறியடிக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதுதான் செய்தார். வசனத்தின் மூலம்தான் அந்த சாத்தானை வந்து துரத்தினார், முறியடித்தார், அதை துரத்தி ஓட ஓட விரட்டினார். அதனால் வசனத்தை பயன்படுத்தி நம்ம சாத்தானை, வசனத்தை தெரிஞ்சிருக்கணும், வசனத்தை பயன்படுத்தி சாத்தானை வந்து துரத்தி முறியடிக்கணும். ஆண்டவர் வந்து வசனங்களை வைத்து இயேசு சாத்தானை ஜெயித்தாருங்கிறது, இயேசு சாத்தானை ஜெயித்தாருங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதில் அதாவது நாற்பது நாள் உபவாசத்துக்கு பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதிக்கிறது சாத்தான் வாரான். அப்போ இயேசு பசியாக இருக்கிறார். நாற்பது நாள் சாப்பிடாம இருந்ததுனால பசியாக இருக்கிறாரு. அப்போ வாரான். அந்த பசியாக இருக்கும்போது வாரான். அப்போ லூக்கா நாலு மூணுலேருந்து பன்னிரெண்டு வரையில் உள்ள வசனத்தில் அதை பற்றி சொல்லியிருக்கு. இவன் சொல்கிறான், இந்த கல் அப்பமாகும்படி செய்து சாப்பிடுங்க, பசியாக தானே இருக்கிறீங்க, கல்லை அப்பமாக மாற்றுங்க, மாற்றி சாப்பிடுங்க, பசி தீரும் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினாலையும் பிழைப்பான் அப்படின்னு. வார்த்தை ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த அதாவது கடவுள்கிட்ட வரக்கூடிய வார்த்தை வேத வசனம், வா வசனங்கள் மூலம் ஒருத்தனும் பிழைப்பான். வரும் அப்பத்தினால மட்டும் இல்லை பிழைக்கிறது. அப்போ அப்போ வந்து அப்பத்தினால பிழைக்கிறது இருந்தாலும் அப்பத்தினால மாத்திரமல்ல, வாயிலிருந்து தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வசனத்தினாலும் மனுஷன் என்ன செய்வான்? பிழைப்பான். அந்த வேத வசனம் நமக்கு வேணும். அந்த வேத வசனமாகிய மன்னா, அந்த அந்த மஸ் மன்னாவினால் ஆண்டவர் நம்ம போஷிப்பார். வார்த்தைங்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் உலகத்தை அந்த வார்த்தையினால் உலகத்தை படைத்தார். வார்த்தையினால் இயற்கையெல்லாம் படைச்சார். அவருடைய வார்த்தையினால தான் எல்லாமே உருவாச்சுது. வார்த்தையில் வார்த்தை வல்லமை உள்ளது. ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து தான் வல்லமை உள்ளவர். அவர் தான் வார்த்தை வ வல்லமை உள்ளது.
அந்த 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 வார்த்தை தான் இயேசுவாக பிறந்ததும் அந்த அந்த வார்த்தை தான் மன்னா, வேதவசனமாகிய மன்னா. அந்த மன்னாவினால் நம்ம போஷிக்கப்படுகிறோம். மன்னாவினால் போஷிக்கப்படும் போது நமக்கு அந்த இந்த மற்ற இந்த ஃபுட்டெல்லாம் தேவையில்லை. அது அதாவது மனுஷன் அப்பத்தினால மட்டும் இல்லை பிழைக்கிறது, இந்த வார்த்தையினாலேயும் பிழைக்கிறான். வார்த்தையும் அவனை பிழைக்க வைக்கிறது, வார்த்தையை அவனை கஷ்டத்திலிருந்து விடுவிக்கிறது, அவனை சோதனையிலேருந்து மீட்க வைக்கிறது, அவனுடைய க அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பண்ணுகிறது. வார்த்தையும் கூட அவனுக்கு ஒரு போஜனமாக இருக்குது. அதான் வார்த்தையாகிய மன்னாவினால ஆண்டவர் வந்து நம்ம போஷிக்கிறாரு. அதை மனுஷன் அப்பத்தின வெறும் பசி, அந்த கல்லை அப்பமாக சாப்பிட்றதுனால அந்த பசி போகிறது அது மட்டும் இல்லை, வார்த்தையினாலே அந்த பசி போகும். தேவனுடைய வார்த்தையினால வசனத்தினாலேயும் பசி போகும் என்கிறத ஆண்டவர் சொல்லித்தராரு. அதாவது பிசாசு அந்த க கல்லை அப்பமாகி சாப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு மனுஷன் அப்பத்தினால மட்டும் இல்லை, வார்த்தையினாலேயும் பிழைப்பார் பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த சாத்தானை என்ன செய்கிறாருன்னா துரத்தி அடிக்கிறாரு. அவர் மேற்கொள்ளுகிறாரு, ஜெயம் பெறுகிறாரு சாத்தானை. அவன் சொன்னது போல அவனை கீழ்ப்படியலை, அவனை கீழ்ப்படிஞ்சு உடனே அப்பமாக்கி அப்படி சாப்பிடலை. அவர் இந்த வசனத்தை சொல்லி அந்த சாத்தானை முறியடிக்கிறாரு. உடனே அடுத்தது என்ன செய்கிறான், விட விடுவான் அவன் சாத்தான். இந்த இதில் ஜெய ஜெயம் பெற்றுட்டார் ஆண்டவர். சரி அடுத்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு அடுத்து ட்ரை பண்ணுறான். அவனை ஆண்டவரை அவன் என்ன செய்கிறான்னா உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் விடுகிறானா. கொண்டு போய் நிறுத்திட்டு உலகத்தில் உள்ள சகல ராஜ்யங்களையும் காட்டுகிறானா. இப்போ உலக ஆசைகளை காட்டுறான். உலகத்தில் உள்ள சகல ஆசை அந்த ராஜ்யங்களையும் காட்டி, நீர் என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாவற்றின் மேலுள்ள அதிகாரத்தையும் இவைகளின் மகிமையை உமக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லாத்தையும் காட்டிட்டு உலக ஆசைகளை எல்லாம் காட்டுறான். எல்லாத்தையும் காட்டிட்டு நீர் என்ன பணிந்து கொண்டால் இதையெல்லாம் நான் உமக்கு தருவேன். இப்போ இவன்கிட்டயாக இருக்குது இந்த உலகம். என்னன்னா ஆண்டவர் வந்து ஆதாம் ஏவாள்கிட்ட கொடுத்தது, அவன் அவங்க கீழ்ப்படியாமல் பாவம் செய்து அவன்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. அவன் வந்து இப்போ இவன் என்ன செய்கிறான், இந்த உலகத்தை எல்லாத்தையும் ஆசை பாசங்களை எல்லாம் காட்டிட்டு இதெல்லாம் எல்லாம் என்னட்ட இருக்குது, இதை நான் உமக்கிட்ட உமக்கு தருவேன், நீர் என்ன பணிந்து கொண்டால் நான் உமக்கு இதை தருவேன் அப்படின்னு ஆண்டவருக்கு உலக ஆசைகளை காட்டுறான். அந்த மகிமை இதை எல்லாத்தையும் நான் உனக்கு தருவேன்னு சொன்னேன்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு பின்னாக போய் சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. நீ இந்த உலக ஆசாபாசங்களை காட்டி என்ன ஏமாற்ற பார்க்குற, எனக்கு பின்னாக போய் சாத்தானே அப்படின்னு விரட்டுறாரு. அப்போ இதுலேயும் இந்த உலக ஆசாபாசங்களை காட்டினப்புறம் அவரை மயக்க மயக்க முடியலை. இதையெல்லாம் அவர் கண்டு மயங்கலை, அந்த சாத்தானுக்கு கீழ்ப்படியலை, ஜெயிக்கிறாரு. அடுத்தது திருப்பி விட்டானா அடுத்தது திருப்பி அடுத்தது என்ன செய்கிறான்னா தேவாலயத்தை ஒப்பரிக்க முதல்ல இந்த க வனாந்திரத்தில் போகிறான். அடுத்து அவரை கொண்டு உயர்ந்த மலைக்கு மேலே உட்கா நிப்பாட்டி உலகத்தை எல்லாம் காட்டி உலக ஆசைகளை எல்லாம் காட்டுறான். அடுத்தது என்ன செய்கிறான்னா உப்பரிக்கையின் மேலே, தேவாலயத்து உப்பரிக்கையின் மேலே அங்கே வந்து அவரை கொண்டு நிறுத்தியிருக்கேன். நிறுத்திட்டு இங்கேருந்து தாழ குதியும், உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளை இடுவார், உன் பாதம் கல்லில் இடரா இடராதபடிக்கு அவர்கள் கைகள் ஏந்தி கொண்டு போவார்கள்னு வசனம் இருக்கு இல்லையா? அந்த வசனத்தை சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்கிறான், அவனுக்கு கீழ்ப்படிய வைக்கிறான். அதாவது இங்கேருந்து தாழ குதியும், நீ தாழ குதிச்சா உடனே தூதர்கள் வந்து உம்மை தூ தூக்குவாங்க, உமக்கு உம்முடைய பாதம் கல் இடராதபடிக்கு தங்கள் கைகள் ஏந்துவார்கள் அப்படின்னு வசனத்தில் இருக்குது. அப்போ நீர் குதிச்சா இப்போ அவங்க வந்து கைகளில் ஏந்தி கொண்டு ஏந்தி கொள்வாங்க, உண்மை உம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவங்க பாதுகாத்துக்கிடுவாங்க அப்படின்னு அப்படி ஒரு அவரை தூண்டுறான். இந்த மாதிரி குதித்து க அந்த தூதர்கள் வராங்களா என்னான்னு பார்க்குறதுக்கு அவர் ட்ரை பண்ணுவாருன்னு உள்ள இதில் அப்படி ஒரு தூ அப்படி தூண்டி அவரை குதிக்கணும் குதிக்க சொல்கிறான். ஆனால் ஆண்டவர் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, பரீட்சை பார்க்காத, என்னட்ட வந்து இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணாத அப்படின்னு கூறி அந்த சாத்தானுக்கு கீழ்ப்படியலை, அவனுக்கு இடம் கொடுக்கல. ஆண்டவர் அவனை மேற்கொண்டார். அவனுடைய தந்திரங்கள் முதல்ல அப்பத்தை அப்பமாக மாற்றி கல்ல அப்பமாக மாற்றி சாப்பிடுன்னு சொன்னான். அடுத்த உலக ஆசைகளையெல்லாம் காட்டினான். அப்புறம் ஆண்டவருடைய வசனம் இப்படி இருக்குது, நீர் தா குதிச்சு பார்த்தா ஆண்டவர் ஒன்று தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவங்க தூதர்களெல்லாம் வருவாங்கன்னு அப்படி காட்டுறான். எல்லாம் ஒன்றுக்கு ஆண்டவர் வந்து என்ன செய்யலை, நான் இடம் கொடுக்கல. ஆண்டவர் சாத்தானை ஜெயித்தார். இதே ஆண்டவர் நம்மோட கூட இருக்கிறார். அவர் நம்மோட கூட இருக்கிறனால நாமும் இந்த சாத்தானை, அவர் தோக்கடித்த சாத்தானை நாமும் தோக்கடிக்க முடியும். அவர் மேற்கொண்டது போல் நாமும் மேற்கொள்ள முடியும். அதனால் நாம் என்ன செய்யணும்னா முதலாவது அது தெரிய தெரிஞ்சுக்கிடணும். அதுக்காக வேத வசனத்தை நம்ம படித்து அறிந்து வைத்துக்கொள்ளணும். அடுத்தது ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அந்த சாத்தானுடைய கட்டளைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடாது. அவருடைய ஆண்டவருடைய க கட்டளையை கீழ்ப்படிந்து நடக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை நம்ம பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை பயன்படுத்தி வியாதியிலேருந்து விடுதலை பெறலாம். அப்புறம் சோ சோதனைகள்லேருந்து விடுதலை பெறணும். எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள்லேருந்தெல்லாம் விடுதலை பெறணும். நாமத்தை பயன்படுத்த தெரிந்துக்கிடணும். ஆண்டவருடைய இயேசுவின் ரத்தத்தை வந்து பயன்படுத்த அறிந்து கொள்ளணும். இந்த மாதிரி பயன்படுத்தி என்ன செய்யணும்னா நம்ம வந்து சாத்தானை மேற்கொள்ளணும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, உன்னதமான ஒன்று. ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அதனால் மரண கண்ணிகளுக்கும் தப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தில் இருக்குது. ரெண்டு ராஜாக்கள் பதினேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பதில் என்ன சொல்லியிருக்குன்னா, நான் உங்களோட பண்ணின உடன்படிக்கையை நீங்கள் மறவாமலும் அந்நிய தேவர்களுக்கு பயப்படாமலும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயந்து நடப்பீர்களாக. அப்பொழுது அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கு உங்களை தப்புவிப்பார் என்று அவர்களுக்கு சொல்லியிருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லியிருந்தாராம். என்னன்னா, நீங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு மட்டும் பயந்து நடங்க, அப்போ அவர் வந்து உங்களை எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் நீங்களாக்கி உங்களை மீட்டுக் கொள்வார். அதனால் ஆண்டவருக்கு பயந்து நடங்கன்னு அவர் சொல்லியிருந்தார். அதே போல் இந்த ஆண்டவருக்கு பயந்து நடந்தாலே போதும். அப்போ எல்லா சத்துருக்களுடைய கைகளுக்கும், எல்லா தந்த சாத்தானுடைய தந்திரங்களுக்கும், எல்லா மோசமான சதி மோசங்களுக்கும் எல்லாத்துக்கும் நம்ம தப்பிக்கப்படப்பட்டு நம்ம மீ மீட்கப்படுவோம், விடுதலையாகவும் நம்ம பாதுகாக்கப்படுவோம். அதனால் ஆண்டவருக்கு பயந்து நடக்கணும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அதனால் என்ன செய்யலாம், மரண கண்ணிகளுக்கும் நம்ம தப்பிக்கொள்ளலாம். அதனால் ஆண்டவருக்கு பயந்து நடக்கக்கூடியது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு பயப்படக்கூடாது, அந்நிய தேவர்களுக்கு பயந்து நடக்கக்கூடாது. ஆண்டவருக்கு மட்டும்தான் பயந்து நடக்கணும். அப்போ தான் ஆண்டவர் வந்து எல்லா சத்துருக்களுடைய கைக்கும் நம்ம மீட்டு கொள்வார். இதில் வந்து எக்ஸாம்பிள் என்னென்னா, தாவீது ஆண்டவருக்கு பயந்து நடந்தான். அவர் அவர் பயந்ததுனால அவருடைய வழிகளில் அவன் நடந்தான், வேறு தப்பான வழியில் போய் போகலை. அதனால் அவர் ஆண்டவர் வந்து அவனை ச எல்லா சத்துருக்களுடைய கைக்கு நீங்களாக்கி விடுவித்தார். சவுலின் கைக்கு விடுவித்தார். சவுலும் எத்தனை தடவை ட்ரை பண்ணான் அவரை தாவீதை கொல்றதுக்கு. ஈட்டியை அந்த போட்டு குத்த பார்த்தா, வாளை வச்சு வெட்டி கொல்ல பார்த்தேன். ப அந்த பல இடங்கள்லையும் அவன் போன இடங்கள்ல எல்லாம் முற்றுகையிட்டு அவனை இந்த கொல்றதுக்கு பார்த்தான். இப்படி நிறைய தடவை ட்ரை பண்ணேன். ஆனால் ஒன்றுக்கு ஆண்டவர் விட்டு கொடுக்கல. சவுலின் கைக்கு தப்பி வைத்தார், கோலியாத்தின் கைக்கு தப்பி வைத்தார், இப்படி தப்பி ப அந்த பெலிஸ்தருடைய கைக்கு தப்பி வைத்தார், அந்த எனிமீஸுடைய எதிரிகளுடைய கைக்கு தப்பி வைத்தார். இப்படி பல இதுகள்லையும் ஆண்டவர் தப்பி வைத்து பாதுகாத்தார். ஏன்னா அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்ததுனால, ஆண்டவருக்கு பயந்து நடந்ததுனால இந்த சோதனைகள் இந்த சத்துருக்களுக்கெல்லாம் தப்பி வைத்து அவனை விடுவித்தது மட்டும் இல்லாமல் அவனை ராஜாவாக ஆண்டவர் வந்து உயர்த்தினார். அதனால் நாம் ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் எல்லா சத்துருக்களுடைய கைக்கு நம்ம நீங்களாக்கி மீட்கப்படுவோம், தப்பி வைக்கப்படுவோம். அப்புறம் ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல ஆண்டவர் வந்து வைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்தது கர்த்தருக்கு பயந்து நடக்கணும்னு பார்க்குறோம். அடுத்து என்னென்னா கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதும் ரொம்ப அவசியம். அது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அவருக்கு கட்ட அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற போதெல்லாம் அவங்க ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டாங்க. ஆனால் எப்போ அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு அவருடைய கட்டளைகளை மீறி நடந்தாங்களோ அப்போ எல்லாம் அவங்களுக்கு சோதனைகளும் வேதனைகளும் தான் வந்தது. அதை பற்றி சொல்லியிருக்கு. அதாவது ஆண்டவருக்கு பயந்து நடந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பயந்து அவருடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் கீழ்ப்படிந்து நடந்த போதெல்லாம் ஆண்டவருடைய பாதுகாப்பு அவங்களுக்கு இருந்தது, பாதுகாத்தார் பயந்து நடந்த சமயம்லாம். அதுபோல் ஆண்டவர் வந்து அவங்கள ஆசீர்வாதமாக வச்சுருந்தார். எப்போயெல்லாம் ஆண்டவருடைய கட்டளை கட்டளைகளுக்கு மாறாக செயல்பட்டாங்களோ அப்போ எல்லாம் ஆண்டவருடைய கோபத்துக்கு உள்ளானாங்க. அப்போ கஷ்டத்தையும் துன்பத்தையும் வேதனையும் தான் அடைந்தாங்க, அழிவை அடைந்து அப்புறம் அழிவை அடைந்தாங்க, ரொம்ப மோசமான சூழ்நிலை அடைந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கஷ்டத்தில் நெருக்கத்தில் என்ன செய்வாங்கன்னா மனம் அந்த மா மனம் மாறி ஆண்டவரை நோக்கி முறையிடுவாங்க, மனம் திரும்பி. அப்படி ஆண்டவரை நோக்கி முறையிடும்போது ஆண்டவர் மறுபடியுமாக அவங்கள என்ன செய்கிறாருன்னா ஏற்றுக்கொள்கிறாரு. ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார், காப்பாற்றினார், தப்பி வைத்தார், எல்லா அந்த சத்துருடைய கைக்கும் தப்பி வைத்தார். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒன்று, எசேக்கியா ராஜா ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டு ஆறு ஏழு வசனத்தில் சொல்லியிருக்கு, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல், எசேக்கியா ராஜா கர்த்தரை விட்டு பின்வாங்கலையா, பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆண்டவர் மோசேட்ட என்ன சொன்னாரோ அந்த கற்பனைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடந்தான. யாருன்னா எசேக்கியா ராஜா. ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார். அப்படி கீழ்ப்படிந்து நடந்ததுனால என்ன செய்தார்? ஆண்டவர் கூட இருந்தாராம், எசேக்கியா ராஜாவோட கூட இருந்தார். அவன் போகிற இடம் எங்கே அவனுக்கு அனுகூலமாயிற்று, எங்கெல்லாம் போனானோ அங்கெல்லாம் அவனுக்கு அனுகூலமாக இருந்ததாம். அவன் அசீரியா ராஜாவை சேவிக்காமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அசீரியா ராஜாவை பிறகு அவன் என்ன செய்யலை, சேவிக்கலை, அவனுடைய அதிகாரத்தை எல்லாம் தள்ளிவிட்டான். ஆண்டவர் கூட இருந்ததுனால அந்த தைரியத்தில் அசீரியா ராஜாவை என்ன செய்யான்னா தள்ளிவிட்டான், அவனுடைய அதிகாரத்தை தள்ளிவிட்டான். அடுத்தது பெலிஸ்தேரை காசா மட்டும் அதன் எல்லைகள் பரியந்தம் காவலாளர் காக்கிற கோபுரங்கள் தொடங்கி அரணான நகரங்கள் பரியந்தம் முறியடித்தான். பெலிஸ்தர்களை முறியடிக்கிறான். இந்த அசீரியா ராஜாவுக்கும் கீழ்ப்படியலை, அவனையும் என்ன செய்யறான், அவனுடைய அதிகாரத்தையும் தள்ளிட்டான். ஏன்னா ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாக நடந்ததுனால, அவருடைய ஒத்தாசை இருந்ததுனால அவன் வந்து அசீரியா ராஜா அவனுடைய அதிகாரத்தை தள்ளிவிட்டான். பெலிஸ்தரை வந்து காசா மட்டும் துரத்தி அடிக்கிறான். அப்புறம் வந்து அவங்கள நல்லா முறியடிச்சு முறியடிக்கிறான். இந்த மாதிரி முறியடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் அவனுக்கு அவன் ஆண்டவர் வந்து உதவி செய்கிறாரு. சத்துருவை ஜெயிக்க ஆண்டவர் உதவி செய்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவன் வந்து ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்ததுனால. அப்போ நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் எல்லா சத்துருக்களையும் முறியடிக்கலாம், சத்துருக்களை மேற்கொண்டு அந்த ஜெயம் பெறலாம். ஆண்டவர் பிரியமாக நடக்கணும். அதனால் ஆண்டவர் பயந்து நட நடப்போம். நடக்கும்போது ச எதிர் சக்திகளை முறியடிக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம பெறுவோம். எதிர் எதிரிகளை, எதிராளிகளை, சாத்தானை, சத்துரு சாத்தானை எல்லாம் முறியடிக்கக்கூடிய அந்த சக்தியை பெற்று ஜெயம் பெறலாம். ஜெயம் பெற்ற வாழ்வு தான் நம்ம வாழணும். அடுத்தது வந்து இங்கே என்னென்னா, கர்த்தருக்கு பயந்து நடந்ததுனால ஜெயம் நமக்கு கிடைக்குது முதல்ல. ரெண்டாவது, கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தாலும் நமக்கு ஜெயம் கிடைக்கும். மூணாவது, இயேசு நாமத்தை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா, அதுக்கும் நமக்கு வந்து ஜெய வாழ்வு கிடைக்கும், ஜெயம் ஜெயம் பெறலாம். இயேசு நாமம் வந்து அற்புதமான நாமம், அதிசயங்களை செய்யக்கூடிய நாமம். அதை வந்து நம்ம பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஆண்டவருடைய நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினால சத்துருவையும் ஜெயிக்கலாம். தாவீது கோலியாத்துக்கு எதிர்கொண்டு போகிறான். அவனை பார்த்து கோலியாத்து என்ன செய்கிறான்னா நிந்தித்து பரியாசம் பண்ணுறான். சின்ன பையன் அவன் போகிறான். அவனை பார்த்து அவன் கோலியாத்து என்ன செய்கிறான்னா இவனை பார்த்து பரியாசம் பண்ணுறான், நிந்திக்கிறான், நிந்தித்து பரியாசம் பண்ணுகிறான். அதுக்கு தாவீது கோலியாத்துக்கு என்ன சொல்கிறான்னா பதில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, அவன் நிந்திக்கும்போது பரியாசம் பண்ணும்போது சொல்கிறான், அதாவது நான் எப்படி வாரேன், கர்த்தருடைய நாமத்தினால வருகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அது எதில் கொடுத்துருக்குன்னா ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தஞ்சில் சொல்லியிருக்கு. தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய் சொல்கிறான். சின்ன பையன் அவன் நிந்திக்கிறான், பரியாசம் பண்ணுறான். அதை பார்த்து இவன் சொல்கிறான், நீ பட்டயத்தோடு ஈட்டியோடு கேடகத்தோடு நீ என்னிடத்துல வருகிறாய், நான் ஒரு சின்ன பையன்தான். நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவன் அந்த இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன், கர்த்தருடைய நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். நீ நிந்தித்த, நீ நிந்திக்கிற இல்லையா, ஆண்டவர் கடவுளை வந்து நிந்திக்கிறான். அதனால் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே நாமத்திலே நான் உன்னிடத்தில் வருகிறேன் அப்படின்னு தாவீது, நான் கடவுளுடைய நாமத்தினால நான் வருகிறேன், அதனால் நான் தான் ஜெயம் பெறுவேன், நீ ஒன்றும் ஜெயம் பெற முடியாது, இராணுவங்கள் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு என்ன செய்கிறேன்னா, கையை அடப்பத்துக்குள்ளால போடுறான், கல்லை எடுக்கிறான், கவனில் வச்சு சுழட்டி அவனுக்கு நெத்தியில் பட முடியும் அப்படியே வீசுகிறான். அவன் அப்படியே விழுகிறான். அவனுக்கு இடுப்பில் இருந்த அந்த பட்டயத்தை எடுத்து அவனுக்கு தலையை வெட்டி ஜெயம் பெறுகிறான். அதாவது சத்துருனுடைய பட்டயத்தையே எடுத்து சத்துருவையே வீழ்த்துகிறான். அந்த மாதிரி கர்த்தருடைய நாமம் ஜெயம் கொடுக்கக்கூடிய நாமம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகித்திருப்பான். நீதிமான் அதுக்குள்ளால ஆண்டவருடைய நாமத்துக்குள்ளால சு சுகமாக இருப்பான். அந்த ஆண்டவருடைய நாமத்தை நம்ம உறுதியாக பற்றி கொள்ளணும். நம்ம பார்க்குறோம் கர்த்தருடைய நாமத்தினால நிறைய அற்புதங்களை செய்கிறாங்க, செய்தாங்க. ஆண்டவர் அவரோட எழுந்த பிறகு அப்போஸ்தலர்களும் செய்தாங்க, வேறு சீஷர்கள் செய்தாங்க கர்த்தருடைய நாமத்தினால, இயேசு நாமத்தினால. இன்றைக்கு நிறைய அற்புதங்கள் வந்து இயேசு நாமத்தினால நடக்குது. கர்த்தருடைய நாமத்தினால அற்புதங்களை செய்தாங்க, பிசாசுகளை துரத்துக்கிறாங்க, நிறைய அடையாளங்களை நடப்பிக்கிறாங்கள நடப்பிக்கிறாங்க. அவருடைய நாமம் அவ்வளோ பெரிய நாமம், மகத்துவமான நாமம். அப்போஸ்தலர் மூணு பதினாறில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கு. பேதுரும் யோவானும் அவங்க தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ண போகிறாங்க. அப்போ அலங்கார வாசல் என்னப்பட்ட அந்த தேவாலய வாசல் அண்டையில் ஒரு ஒரு சப்பானியாய், பிறவியிலே சப்பானியாய் பிறந்த ஒருத்தன் என்ன செய்கிறான்னா, தாயின் வயிற்றில் சப்பானியாய் பிறந்த ஒருவன் அவன் வந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான். பேதுரும் யோவானும் அவங்க பாட்டுக்கு அவங்க கோயிலுக்குள்ளால போகிறாங்க. அந்த கோயிலுக்கு போகிறப்ப இந்த பிச்சைக்காரன் என்ன செய்கிறான், இந்த சப்பானி பிச்சை கேட்குறான். பிச்சை கேட்டோன்னே அவங்க பார்க்குறாங்க. பார்த்து பேதுரு யோவான் என்ன சொல்கிறாங்கன்னா, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு நாமத்தினால நீ எழுந்து நடன்னு அவனுக்கு கையை பிடிச்சி எழு தூக்குனேன். அவன் உடனே என்ன செய்கிறான், அவனுடைய கால்களும் கரடுகளும் என்ன செய்தான், சரியாச்சுதான். அவன் கால்களும் கர கர கரடுகளும் பலன் கொண்டாதான். அவன் எழுந்தான், நடந்தான், குதித்தான், துதித்தான், ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு தேவாலயத்துக்குள்ளால போனான் இவர்களோட கூட. அப்படியே குதிச்சு குதித்து குதிச்சு குதிச்சு அப்படி நடந்து நின்று நடந்து குதித்து எழுந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான். அவன் அந்த கு அவனுக்கு நடக்க கூட அப்படி ஒரு இது இல்லை, குதிக்க தான் செய்தான். அவ்வளோ சந்தோஷம். அப்போ இதை ப சப்பானியாக இருந்தவனு இப்போ நடக்கிறான், குதிக்கிறான், இப்போ பயங்கர இதாக குஷியாக இருக்கிறான் அப்படின்னு உள்ளதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்குறாங்க, இது எப்படி நடந்தது அப்படின்னு. அதுக்கு தான் பேதுருவும் யோவானும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ சில மூணு பதினாறில் அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு தந்தது அப்படின்னு. அதாவது அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினால, அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்கணும். அவருடைய நாமம் இந்த மாதிரிப்பட்ட பலத்த காரியங்களை செய்யும். இந்த சப்பானியும் நடக்க வைக்கும், மருத்துவர்களையும் உயிரோட எழுப்ப வைக்கும், பலவீனமாக இருக்கிறவர்களையும் பலவீனத்திலேருந்து விடுதலை பண்ண வைக்கும், வியாதியிலேருந்து விடுதலை தர வைக்கும். அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்கணும். அது ஒன்று தான் நம்ம செய்ய வேண்டியது. அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவர் அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே, அவருடைய நாமத்தின் மேலே கொண்ட அந்த விசுவாசம் அதுதான் இவனை பலப்படுத்தி இருக்கு. அந்த விசுவாசத்தினால தான் இப்போ இவனுக்கு இந்த சர்வாங்க சுகத்தை கொடுத்துருக்கு. நீங்கள் எல்லாம் பார்க்கும்படி இந்த சர்வாங்க சுகத்தை நீங்கள் உங்களுக்கு முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை அளித்திருக்கு. அதனால தான் இவன் அந்த அந்த விசுவாசத்தினால தான் அவன் அந்த அந்த மாதிரி நடக்க நடக்கிறான் அப்படின்னு அவருக்கு மேலே உள்ள விசுவாசம் ரொம்ப அவசியங்கிறாப்புல அவங்க சொல்கிறாங்க. அதனால் இயேசுவின் மேலே விசுவாசம் கொள்ளணும், அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்கணும். அது வந்து நமக்கு சுகந்தர வல்லது வல்லமை உள்ளதாக இருக்குது, அற்புதங்களை செய்ய வல் வல்லமை உள்ளதாக இருக்குது, எதிரிகளை வீழ்த்துறதுக்கும் வல்லமை உள்ளதாக இருக்குது, சாத்தானை துரத்துறதுக்கும் வல்லமை உள்ளது இயேசு நாமம். இயேசு நாமத்தினால போ பிசாசுன்னு சொன்னால் போகும். அந்த மாதிரி சாத்தானை துரத்தக்கூடிய வல்லமை உள்ளதும் அந்த இயேசு நாமம். அந்த நாமத்தை பயன்படுத்தி நாம் அற்புதங்களை எல்லாம் செய்யணும், அதிசயங்களையும் பெற்று அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும், அதிசயங்களை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப் அப்படி இயேசு நாமத்தை பயன்படுத்த அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் இயேசுவின் ரத்தம் சாத்தானை துரத்துறதுக்கு துரத்தி முறியடிக்கிறதுக்கு வல்லமை உள்ளது. அது ஒன்று யோவான் மூணு எட்டில் சொல்லியிருக்கு, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். அவர் வெளிப்பட்டு சிந்தின ரத்தத்தின் மூலம் பிசாசை வந்து ஜெயித்திருக்கிறாரு. சிலுவையில் சாத்தானுடைய தலையை நசுக்கினாரு, ஜெயித்தார். பாவம் செய்தால் பிசாசுனால உண்டானவன் சொல்லி சொல்லியிருக்கு. பிசாசு தான் அவன். அவன் பா பிசாசு வேலையை ஆதி முதல் பாவம் செய்கிறது தான். அந்த பிசாசுக்கு கிரியை அழிக்கணும்னு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அது வெளிப்பட்டு அவனை ஜெயித்தார்.